Hare Krishna. வேதானாம் சாம வேதோஸ்மி தேவானாமஸ்மி வாசவஹ இந்திரியாணாம் மனశ్சாஸ்மி பூதானாமஸ்மி சேதனா. நான்கு வேதங்கள்லேயே ஸாமவேதம் ரொம்ப இனிமையானது. அதனால பகவான் இந்த ஸ்லோகத்தில் வேதங்களில் நான் ஸாமவேதம் அப்படிங்கிறார். வேதானாம் சாமவேதோஸ்மி, அஸ்மினா வந்து நான், தேவர்களில் நான் இந்திரன் அப்படிங்கிறாரு. தேவானாமஸ்மி வாசவக, இந்திரனின் இன்னொரு பெயர் வாசவக. இந்திரியானாம் மனச்சாஸ்மி, நமக்கு ஐந்து விதமான இந்திரியங்கள்லாம் உண்டு. தொடு உணர்ச்சி, அப்புறம் நுகரும் தன்மை, அது மாதிரி ஐந்து இந்திரியங்கள் உண்டு. ஆனால் மனசு தான் இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது. Mind is the controller of all the senses. பகவான் பதினைந்தாவது அத்தியாயத்தில் மனசையும் இன்னொரு இந்திரியமாக சொல்கிறார். இதுலேயும் அதே தான் சொல்கிறார். இந்திரியங்களில் நான் மனது அப்படிங்கிறார். பூதானாமஸ்மி சேத்தனா. சேத்தனா அப்படின்னா என்ன அப்படின்னா உணர்வு, கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கிறோம் இல்லையா ஆங்கிலத்தில், அந்த உணர்வு தான் நான். பூதானாமஸ்மி சேத்தனா. பூதானம்னா சர்வ பூத்தங்களுக்கும், அதாவது எல்லா உயிரினங்களுக்குள்ளேயும் இருக்கிற அந்த உணர்வு அப்படிங்கிறது நான் தான் அப்படிங்கிறார். Hare Krishna.